எல்லோருக்கும் இனிய வணக்கம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர்கள் பகுதி ஒன்று புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பார்ட் ஒன் அதுலேருந்து பார்க்கலாம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் உலக புகழ்பெற்ற ஹாரி பாட்டர் தொடரின் ஆசிரியர் யார் ஆப்ஷன் ஏ அருந்ததி ஆப்ஷன் பி சல்மான் ருஷ்டி ஆப்ஷன் சி ஜே கே ரவுலிங் ஆப்ஷன் டி தஸ்லிமா நஸ்ரின் சரியான விடை ஆப்ஷன் சி ஜே கே ரவுலிங் ஆலிவர் டுவிஸ்ட் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ சார்லஸ் டிக்கன்ஸ் ஆப்ஷன் பி பால் கென்னடி ஆப்ஷன் சி பெனாசிர் ஹபீப் ऑप्शन डी एरिक सेकल सही अनुबरे ऑप्शन ए चार्ल्स डिकेंस ए पैसेज टू इंडिया एंत्रा ناولை எழுதியவர் யார் ऑप्शन ए डैनियल डेफो ऑप्शन बी सलमान रुश्दी ऑप्शन सी जोनाथन स्विफ्ट ऑप्शन डी ईएम फॉस्टर सरिया ने बोले ऑप्शन डी ई एम फोस्टर एंजेल्स एंड डेमोंट्स पुत्रगते एडजेवर यार ऑप्शन ए जॉन क्रिसोम ऑप्शन बी डॉन ब्राउन ऑप्शन सी स्टीफन किंग ऑप्शन डी माइकल क्रिकटन सरिया ने बोले ऑप्शन बी डॉन ब्राउन இந்திய சுயராஜ்யம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தி ஆப்ஷன் பி ஜவஹர்லால் நேரு ஆப்ஷன் சி சுபாஷ் சந்திர போஸ் ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு சரியான விடை ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தி இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ விஜயலட்சுமி பண்டிட் ஆப்ஷன் பி மகாத்மா காந்தி ஆப்ஷன் சி மௌலானா அபுல் கலாம் அசாத் ஆப்ஷன் டி ஷியாமா பிரசாத் முகர்ஜி சரியான விடை ஆப்ஷன் சி மௌலானா அபுல் கலாம் அசாத் தி காட் ஆப் ஸ்மால் திங்ஸ் நாவலின் ஆசிரியர் யார் ஆப்ஷன் ஏ விக்ரம் சேத் ஆப்ஷன் பி கிரண் தேசாய் ஆப்ஷன் சி சரோஜினி நாயுடு ஆப்ஷன் டி அருந்ததி ராய் சரியான விடை ஆப்ஷன் டி அருந்ததி ராய் ஏ சூட்டபிள் பாய் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ விக்ரம் சேத் ஆப்ஷன் பி மகாத்மா காந்தி ஆப்ஷன் சி சுபாஷ் சந்திர போஸ் ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு சரியான விடை ஆப்ஷன் ஏ விக்ரம் சேத் த பிக் விக் பேப்பர்ஸ் என்ற நாவலை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ சார்லஸ் டிக்கன்ஸ் ஆப்ஷன் பி லியோ டால்ஸ்டாய் ஆப்ஷன் சி விக்ரம் சேத் ஆப்ஷன் டி சல்மான் ருஷ்டி சரியான விடை ஆப்ஷன் ஏ சார்லஸ் டிக்கன்ஸ் போர் மற்றும் அமைதி வார் அண்ட் பீஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ கார்ல் மார்க்ஸ் ऑप्शन बी स्टीफन किंग ऑप्शन सी लेनिन ऑप्शन डी लियो टॉल्स्टॉय सही आंसर है विकल्प डी लियो टॉल्स्टॉय